புதுசா உங்களுக்கு இன்னைக்கு காதல் உணர்வுகள் பிறக்குமான்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அழகான தோற்றம் மற்றவர்களை அட்ராக்ட்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு திங்கட்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடும் அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அன்பர்களே. மேலும் மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் நாள் செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே குரு பகவானும் 5 கூடிய சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இது ஒரு பெரிய யோகங்க. இன்னைக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வகையில் அமைந்திருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஒருவேளை திருமண வயதினராக இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணையை இன்றைய தினம் நீங்கள் அடைவதற்கான நல்ல தேதி குறிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. திருமணம் உறுதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளான ஒரு உற்சாகமான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உடனே முடிவாகுங்க. திருமண முயற்சிகள் லேட் ஆகாம இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உடனே முடிவாகும். அது நீங்கள் மனதிற்கு பிடித்த வகையில் அமைறது இன்னும் சிறப்பாக அமையுதுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல வளர்ச்சிகள் உண்டு. வியாபாரிகளை பொறுத்தவரை இன்றைய தினம் மனமகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு மற்றவங்களை நீங்க ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இன்றைய தினம் உங்களது பணம் சேமிக்கக்கூடிய முயற்சிகளை இன்னைக்கு உங்களுக்கு போதுமான திருப்திகரமான வெற்றிகள் கிடைக்காமல் போனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் விரைவிலேயே உங்களுக்கு எட்டக்கூடிய வகையில் நல்ல கிரக அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஜாலியான கொண்டாட்டமான ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு நீங்கள் செலவு செய்து அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய வானம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரகாசமா தெரியக்கூடிய வகையில் வண்ணமயமான ஒரு நல்ல காதல் வாழ்க்கை, பளபளப்பான மனதில் காதல் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே காதல் வாழ்க்கை ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான உற்சாகத்தையும் நல்ல மனமகிழ்ச்சியும் தரக்கூடியதாக அமையுங்க. காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க.
இன்றைய தினம் புதிதாக காதலில் நீங்கள் விழக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குது. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. புதுசாக சில பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரதுனால உங்களுடைய மதிப்புகள் கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். செல்வாக்கும் உயருங்க. இன்றைய தினம் உங்களுடைய உத்தியோகத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தலைமையின் நம்பிக்கையான பாத்திரத்துக்கு நீங்கள் இன்றைய தினம் ஆளாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்னைக்கு உங்க பாஸ் வந்து உங்களை ரொம்ப நம்பக்கூடிய வகையில் உங்களது காரிய செயல்பாடுகள் அமையும். எனவே நீங்கள் மிகுந்த நம்பிக்கையை பெறுவதனால செல்வாக்கு கண்டிப்பா உங்க அலுவலகத்திலும் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சேமிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு பிறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வியாபாரிகள் புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது அல்லது தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படின்னா இதுக்கான முயற்சிகளை இப்போ நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. மேற்படிப்புக்கான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேற்படிப்புக்கான உங்களது முயற்சிகளுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு ஓப்பன் ஆகுதுங்க. ஸோ புதுசாக ஏதாவது மேற்படிப்பு படிக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு விரும்பிய காலேஜில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதுவும் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தரதுனால இன்றைய தினம் பெரிய பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இனிமையான நாளாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்றதுக்கு உங்களது திருமண வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் அவர் நல்ல மூடில் இருப்பார். அவருடன் உட்கார்ந்து உங்களது மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் நினைவுபடுத்தி கொண்டு இணக்கமான ஒரு பாண்டிங் அன்னைக்கு நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா தினசரி ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் எந்த விதமான விஷயத்தாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் யாருடனும் விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியலன்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களுக்கான நேரம் வரும். புதிய நபர்கள்ட்ட நீங்க கண்டிப்பாக தேவையில்லாத விவாதங்களை நீங்க செய்யவே வேணாங்க. ஒரு பைசனாக்கும் பிரயோஜனம் இல்லாத சில விவாதங்கள் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த பயணங்கள் மூலமாக நன்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா புதிய அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே அதுவும் ஒரு நல்ல நன்மைதான். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் யோசிச்சு செயல்படணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கால்நடைகள் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிந்தித்து செயல்படுறது உங்களுக்கு வெற்றியை தரும். சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாக அமையும். எனவே யோசித்து உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற ஈடுபடுங்கள் நண்பர்களே. யோசித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் நீங்கள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பொருள் இன்னைக்கு திடீர்னு உங்கள் கைக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உற்சாகம், ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா எதிர்பாராத சில செலவுகள் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிதி நெருக்கடிகள் ஏற்படும். எனவே செலவுகளை ரொம்ப அவசியமான செலவுகள் மட்டும் நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு நல்ல நிலைமைகளை ஏற்படுத்தி தருங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு கிட்டத்தட்ட 1 மில்லியன் லைக்காக வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னுடைய டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்க இப்பவே நமது மீனப்படி rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை புதியவர்கள் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.